ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் என்னத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு, உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது இருபத்தி ஒன்றாம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளர்கள் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நல்ல விசேஷமான ஒரு கால கட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நாலு கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், புதன் நீச பங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி.
இப்ப கடகராசியில பிறந்துட்டா கடுமையான உழைக்கக்கூடிய குணம் கடகராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நிறைய தாய் உள்ள குணம் உள்ளவங்க கடகராசி என்பவர்கள் நல்லா பாத்துக்கணும். நல்ல ஒரு அன்பை காட்டக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். கடகத்துல பிறந்துட்டாவே இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடகராசி என்பவர்கள் லட்சியவாதின்னு சொல்லணும். ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை தான் கடகராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்க ஒரு லட்சியவாதின்னு சொல்லணும். அதாவது இவங்க தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி தான் உங்க சிந்தனை பயங்கரமா இருக்கும். குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. ஒரு வேலையை இவர்கிட்ட கரெக்டா ஒப்படைங்களே, அது பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். கற்பனை திறன் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். கடக லக்கணம் கடக ராசி கற்பனை, ஒரு வேலையை முன்னாடியே கொடுத்தா ஃபர்ஸ்ட் நாளே திங்க் பண்ணிடுவாங்க, அந்த வேலை இப்படிதான் இருக்கும்னு சொல்லி நம்ம பயங்கரமான சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க ஒரு எப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பாருங்க, அதிகமா மருத்துவர், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், எல்லாமே பயணத்து மூலமா வருமானத்தை நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த கடகம்தான். உணவு சம்பந்தப்பட்ட துறை, அரசியல்வாதி, கற்பனை எல்லாமே பயங்கரமா இருக்கும் கடகத்துல பிறந்துட்டாவே மட்டும். ஒரு விஷயத்த நினைச்சிட்டா அந்த கற்பனையை வச்சு கரெக்டா பேசினா அதுக்கு மாறவே மாறாது. இதுலயுமே ஒரு அன்பான குணம் இருக்கும். இதுலயுமே ஒரு ஒருத்தட்ட டக்குன்னு கோபத்தை காட்டப்படுறது அதாங்க கடகம். குடும்பத்தை இவர் தான் தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கணும். இதுதான் கடகராசியுடைய குணமே. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஏன்னா விதிஜாதத்துல நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். மூன்று பேருக்குமே மூன்று விதமான திசை புத்தி நடக்கும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. நம்ம பிறக்கும் போது நம்முடைய பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு அந்த ஒரு போட்டோ புடிச்சு வைக்கிறதா நம்முடைய ஜாதகம், ஒரு செராக்ஸ் மாதிரி. அப்ப சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் தொழில் பண்ணுவாரு, உத்தியோகம் நல்லா இருக்கும், திருமணம் பண்ணுவாரு, வெளிநாடு போவாரு, வெளியூர் போவாரு, படிப்புகள் நல்லபடியா போகும். இந்த கிரகம் வரும்போது எல்லாமே குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இந்த கிரகம் வரும்போது ஒரு பாதிப்பை கொடுக்கும், உடல் ரீதியா தாக்கத்தை காட்டும். ஏதாவது சொல்லுவாங்க, உங்களுடைய ஜாதகத்துல உள்ள தசா புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் என்ன சொல்லுவேன்னா, பொது பலனா பாருங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்கன்னு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் என்னை பொறுத்தவரை. தசா புத்தி மாற மாற ஒவ்வொரு பலனா மாறிக்கிட்டே போகுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்காது கடகராசி என்பவர்களுக்கு. சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருப்பார், சில பேருக்கு சனி பகவான் பலவீனமா இருப்பாரு. அதை பொறுத்துதான் அங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் ஒரு பொது பலனா பாருங்க அப்படிங்கிறோம்.
ஏன்னா விதிஜாதத்தை மீறி தான் இங்க வேலை செய்யும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறோமோ, ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நல்லா பாருங்க, அதுவும் கன்னிகா ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு நாலு கிரகங்கள் பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் பாவத்துல வேலை செய்யறாங்க, சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பத்தாம் பாவத்துல குரு பகவான் இருக்கார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் பத்தாம் பாவத்துக்கு வர்றார், உச்சமாகிறார். கரெக்டா பதினாலாம் தேதி. இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் பாவத்துக்கே போறார். புதன் பகவான் ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி வக்ரமாகிறார், பின்னோக்கி நகர்ந்து போறார். உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற வரும்போது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்தா என்ன பண்ணும்? ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண வைக்கும். அப்படிதானே ஆல்ரெடி பண்ணிருப்பீங்களே. நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றங்கள் நடந்துச்சா கடகராசினா ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கணும். நடந்திருக்கா? நடக்காம இருக்காது. இப்ப நடக்கும். நடக்காட்டினா இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம் வருது. யாரெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காரோ நல்லா வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்திருப்பார். இதே யோகம் இல்லாதவங்களுக்கு வேலை உத்தியோகத்தை பிரச்சனை கொடுத்திருப்பார், கலகத்தை கொடுத்திருப்பார், வேலை பறி போயிருக்கும், வேலை வேலையை மாத்திருப்பாங்க. நல்லா பாருங்க, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி மந்தமான தன்மை, ஒரு கலகம், ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஆமா பாரு. சனி பகவான் ஜாதக அமைப்புல சரி இல்லாதவங்களுக்கு இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் ஏழை கண்ட்ரோல் பண்ணுது, எட்டை கண்ட்ரோல் பண்ணுது, ரெண்டு இதையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஏழுங்கிறது பொதுமக்கள், கணவன் மனைவி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில். எட்டுங்கிறது நம்முடைய உடம்பு, ஆயுள், எதிர்பாராத ஒரு கண்டம், சரிங்களா, ஒரு விரைய செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை சந்திச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். சனி பகவான் நல்லா இல்லாத ஜாதகத்துல மட்டும் சொல்றேன். உங்க லக்னத்துக்கு சனி பகவான் அவயோகியா இருந்து ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்து திசையா புத்தி நடத்தி இருந்தால் இப்ப இந்த இந்த காலத்துல ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம், ஒரு தொழில ஒரு மாற்றம், நல்லா எதுவுமே ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு மாறுது, உங்க வாழ்க்கையே மாறுது. என்னை பொறுத்தவரை வாழ்க்கை நிறைய ஒரு மாற்றத்தை இனிமே பார்க்க போறீங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இதை பயன்படுத்திங்க. என்னை பொறுத்தவரை இனிமே எது வந்தாலும் சரி இனிமே தைரியம் நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் தான் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு. நாலு கிரகம் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல, ஏன் பயப்படணும்? நம்பி எதிர்த்து நிக்கணும். நீங்க ஒரு தைரியமா உங்களோட ஒரு தைரியம் வந்துட்டாவே கண்டிப்பா எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல நம்மளுடைய ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலுமே அது நல்லதை மட்டும் தான் பண்ணும், கெட்ட விஷயத்த பண்ணாது. அப்ப நிறைய நல்ல விஷயம் இந்த அஷ்டம சனி வந்தாலும் இங்க பாதிப்பு குறைக்க குறைச்சு கொடுத்துருவார். அவருடைய பார்வையில் நல்ல ஒரு பலப்படுத்தி கொடுக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, முதல் பலனை என்ன சொல்றேன், கடகராசி என்பவர்களுக்கு குரு நிக்கிறது கார்த்திகை நட்சத்திரம். நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் அந்த அதிபதி எங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்கிறாரு. அப்ப ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்கும்போது அங்க நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. அப்புறம் நல்லா டைமிங் கடுமையா வேலை செய்யுது. கார்த்திகை பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு.
மெயினா இடமோ வீடோ பூமியோ வாங்குற யோகம் நிறைய பேருக்கு கண்டிப்பா வந்திருக்கணும். கடகராசி என்பவர்களுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருந்திருந்தால் இப்ப இடம் வாங்கிக்கலாம், பூமி வாங்கிக்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இது எல்லா யோகமுமே சூப்பரா இருக்கு. இந்த டைம் ஒரு பொன்னான நேரமா வருது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட சொல்றேன். வண்டி வாகனம் இடம் பூமி இது எல்லா யோகமுமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இந்த டைம் சூப்பரா ஒரு டைம், நல்ல ஒரு டைமா வருது என்னைய பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நம்ம சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னா இப்ப கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் பாருங்க பத்தாம் வீட்டுல போய் சேர்றாரு. ரெண்டு கூடிய பத்துல இருந்தாவே தொழில் சூப்பரா இருக்கும். அப்ப தொழில்ல மிகப்பெரிய லாபங்கள் வரப்போகுது. தொழில் லாபம் கண்டிப்பா உண்டு. இட லாபம் தொழில் லாபம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இடத்த வாங்கலாம், தொழில் பண்ணலாம். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்காரு பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, பயங்கரமான யோகம் இருக்கும். பத்துல சூரியன் திக்பலமாக போறாரு பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அதனாலதான் தொழில் பண்ண சொல்றேன். வேலை உத்தியோகத்தை நம்ம சேஞ்ச் பண்ணணும். நிறைய தான் வேலையே போயிருக்குமே, வேலை உத்தியோகம் கிடைக்கல, நான் சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல இருக்கணும்னு சொல்றேன். வேலையில உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது, பாத்துக்கோங்க. கடகத்துக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது. அது ப்ரமோஷனான வேலை. நீங்க எதிர்பார்த்ததை விட பயங்கரமான ஒரு ப்ரமோஷனான வேலை, நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. இதுதான் சுக்கிர பகவான் யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா பதினொன்னு கூடியவர் வந்து உச்சமாகறாருங்க. பதினொன்னும் நாலாம் இடமும் பலமாகுது. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷனும் தலைமை பொறுப்பு உங்களை தேடி அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த நேரம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய டைம் உங்களுக்கு வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், இடமாற்றங்கள் கண்டிப்பா வந்துரும். வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கும் சொல்றேன், சூப்பரான நேரம். இதை விட திருமண பிரச்சனை இருந்துச்சு, திருமண பிரச்சனை இருக்காது. ஏன்னா சனி பகவானே குருவோட சாரத்துல இறங்கிட்டாரு. நல்லா பாருங்க, புரட்டாயத்துல போறாரு. புரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு ஆல்ரெடி உங்களுக்கு சுக்கு, அதாவது சூரியனுடைய கால்கள் நிற்கிறாரு. அந்த சூரியன் பாருங்க நேராக ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல ஏறிட்டார். அப்ப திருமணத்துல கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். அப்ப இனிமே வழக்குக்கு பிரச்சனை எந்த ஒரு வழக்கா இருக்கட்டுமே, இந்த வழக்கெல்லாம் இருக்காது. இனிமே மனைவி கணவன் மனைவியில ஒற்றுமையா சந்தோஷமா இருப்பீங்க. திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிரும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் குடும்பத்துல. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாமே இருந்துச்சு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப அமைச்சு கொடுக்க போறாரு, பாத்துக்குங்க. எப்படிப்பட்ட வீடு கட்டணும், நான் வா வண்டி வாங்கணும் வாங்கணும்னா கண்டிப்பா வாங்குற யோகம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. கண்டிப்பா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பதினாலாம் அப்புறம் வீடோ இடமோ பூமியோ மாத்திர யோகம் வருது. நல்ல ஒரு சிறப்பான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் நல்லா இருக்கும். ஆயில் உடம்பு பிரச்சனையுமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா இனிமே குறைஞ்சிரும்.
அப்ப இனிமே மருத்துவ செலவும் இனிமே இருக்காது. உடம்புல நல்ல ஒரு உடல் உபாதை குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் ஃபீல்டு நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல்வாதிக்கெல்லாம் பாருங்க, எதிர்பாராத ஒரு லாபங்கள், வருமானங்கள், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். அரசாங்கத்தால தலைமை பொறுப்பு, ஒரு பொறுப்பான உணர்வு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி commission business, share marketing business எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பதம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அடுத்து பெண்களுக்கு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திரங்களை போயிடுவோம். அதோட முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம் யார்ட்டாலும் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே இந்த நேரம் எல்லாமே உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா வரும். தொழில இடமாற்றங்கள், வேலையில உத்தியோக மாற்றங்கள் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாரு. இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, தொழில ஒரு லாபங்கள், வேலை உத்தியோக இடமாற்றங்கள், நிறைய ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, பண சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணுவாங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை பார்ப்பாங்க. இவங்க எல்லாத்துக்கும் மாதிரி நல்ல ஒரு மாற்றம் வருது. குடும்பத்தை எழுத நீங்க தான் எடுத்து பார்ப்பீங்க. இனிமே எல்லா டைமும் சூப்பரா இருக்கு புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தி சிந்தனை உங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். நிறைய ஒரு தடைகளை தாண்டி தாண்டி தான் வந்திருப்பாங்க வாழ்க்கையில. நிறைய ஒரு தடைகள், நிறைய பிரச்சனைகள், ஒரு போட்டிகள், போராட்டங்கள், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு குறையுது. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுவார். வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, இது எல்லா யோகமும் வாங்குற யோகம் உங்களுக்கு கண்டிப்பா வருது. ஒரு சுப வரைய செலவு பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, தொழில்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவாரு. படிப்பு கல்வியை மாணவ மாணவிகளுக்கு சிறப்பா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் அமைச்சுக்கொள்ள. எங்க போய் கடன் கேட்டாலும் சரி கடன் உதவி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணா பல வாட்டி யோசிப்பாங்க. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் அவரு சொன்னதுக்கு அப்புறம் இறுதி முடிவு தான் எடுப்பார். இவருடைய கேரக்டர். உங்க நட்சத்திர நீசமா இருந்தாரா கொஞ்சம் மனக்குழப்பம், ஒரு ஒரு சிந்தனை இல்லாம இருப்பீங்க. இனிமே நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி எல்லா யோகத்தையும் அமைச்சு உடல் உபாதை கஞ்சி கண்டிப்பா நிறைய பேர் இருந்திருக்கும். நீங்க மருத்துவ செலவு இருக்காது. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம் நடக்க போகுது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். ஐடி சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். எழுத்து கணித சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ப்ரெஷ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர் நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும். ஒரு தொழில ஒரு இடமாற்றம் இல்ல வேலை இடமாற்றம் வர்றது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாய்ப்பு நிறைய பேருக்கு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு அந்நியர் பழக்க வழக்கம் மூலமாக அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இப்ப மிகப்பெரிய ஒரு யோகத்தை இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறாங்க. இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.